Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ், பிடிச்ச கதைகள் தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய பிசாசு வந்த தினம், ஒரு அமானுஷ்ய சிறுகதை. கேட்கலாமா? மாங்கொட்டை நானுவின் வீட்டிற்கும் சவுக்கார் வீட்டிற்கும் இடையில் இருந்த சிரஸ்தார் வீட்டு மாடியில்தான் பிசாசை என் கண்ணால் பார்த்தேன். ஸ்ரீரங்கநாதர் சத்தியமாக அதற்கு முன் சின்னராஜு அதை கோரத முக்கில் பார்த்திருக்கிறான். பங்குனி உத்தரத்துக்கு ஐந்து நாள் முன்னதாக அதுதான் பிசாசு முதலில் வந்த தினம். எனக்கு பிசாசுகளில் நம்பிக்கை இல்லைதான். நான் ஒரு ரேஷனலிஸ்ட் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. கடவுள் நம்பிக்கை எல்லாம் உண்டு. ஆனால் பிசாசு நம்பிக்கை இல்லை. பங்குனி மாதம் கோரதத்தை அதன் ஷெட்டிலிருந்து வெளியே இழுத்து வந்து தேர் தினத்திற்கு நான்கு நாள் முன்னாலேயே நிலைக்கு அருகில் விட்டு விடுவார்கள். அதை பார்த்துத்தான் பெருமாள் குதிரை வாகனத்தில் வீதி வலம் வரும்போது உற்சாகமாகி வையாளி குதிரை போடுவார். தினங்களில் சிறுவர்கள் தேருக்குள் நிலை வழியாக ஏறிக்கொண்டு வவ்வால் புழுக்கை நாறும் இருட்டில் உள்ளுக்குள் இருக்கும் மரப்படிகளில் இறங்குவார்கள். தேரின் மரச்சிற்பங்களில் வெட்டப்பட்டிருக்கும் குழப்பமான கெட்ட காரியங்களை தயக்கத்துடன் ரசிப்பார்கள். தேரில்தான் பிசாசை பார்த்ததாக சின்னராஜு சொன்னான். தேரில் மேலும் கீழுமாக ஏறி இறங்கிக் கொண்டிருந்தானாம். திடீரென்று யாரும் இல்லையாம். இருட்டி விட்டதாம். தெருவில் விளக்கு போய்விட சட்டென்று அவனுக்குள் பய அலை ஓடியிருக்கிறது. இதோ அவன் வார்த்தைகளிலேயே சொல்கிறேன். எப்பவும் போல தேர்நிலை குறுக்கால பலகை போட்டிருக்குமே, அதிலிருந்து இறங்குறேன். மேல ஒரு மாதிரி சத்தம் கேக்குது. நெல்லு மிஷின்ல நெல்லு இல்லாம ஓட்டுனா கேக்குமே, அந்த மாதிரி சத்தம். வவ்வாலாங்காட்டியும்னு பார்த்தா இல்ல, குப்புன்னு மகிழம்பு வாசனை. முழங்கை வர காட்டி இவ்வளவு சைஸ்ல சின்னதா மொத்தையா ஒண்ணு தெரிஞ்சுது. நல்லா பார்த்தேன். அது என்ன ரங்கு, எப்படி இருந்தது, ஆம்பளையா பொம்பளையா என்று கேட்டான் ரங்கு. பொம்பளை, ஆனந்தரங்கம் பொண்ணு இல்ல, தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போச்சே, அதோட சாயல்ல எங்கூட பேசிச்சு. டேய் என்னடா பேசிச்சு என்றேன் சற்றே நடுக்கத்துடன். எனக்கு தாகமா இருக்கு, இளநி கொண்டு வருவியா, எனக்கு தாவணி இல்ல, கட்டிக்க தருவியான்னு கேட்டுது. டேய் புருடா விடாதடா என்று நெர்வஸாக சிரித்து நான் அவனை நிராகரித்து விட்டாலும் சின்னராஜு அவ்வாறு வருவியா தருவியா என்று எதுகை மோனையில் பேச வல்லவன் அல்லன். அவன் அப்பாவின் கொள்ளிடம் சலவை சாலையில் இஸ்திரி போடுகிறவன். என் கிளாஸ்மேட். ராமமூர்த்தி ஐயரிடம் அடிவாங்காத நாள் பள்ளியில் விடுமுறை நாள். அவன் பொதுவான ஒக்காபுலரி உவர்மண், கழுதைகள், வெள்ளாவி இவற்றை சார்ந்திருக்கும். எனக்கு அத்தியந்த சிநேகிதன். நானும் அவனும் சேர்ந்து விட்டால் தெரு நாய்களுக்கு கதி கலங்கும். சின்னராஜுவின் கல்லடி திறமை நாய்க்கு பிரசித்தம். நாயின் காலை ஒடிக்காமல் விடமாட்டான். வால் காணாமற் போய் நொண்டிக்கொண்டே அது கூவுவது மணச்சநல்லூர் வரை கேட்கும். சின்னராஜு பொய் சொல்ல மாட்டான். ஒருவேளை மர்மயோகி பாத்தியோ சின்னராஜு? இல்லடா ரங்கு. அப்புறம் அது என்ன செஞ்சிச்சு சொல்லுடா. சிரஸ்தார் வீட்டாண்ட போயிடுச்சு. பத்தடி உயரத்துல பறந்தாப்புலையும் இல்ல, மிதந்தாப்புலையும் இல்ல. இதுதான் அதன் முதல் நேர்காணல். இதை பற்றி கோவில் அதிகாரிகள் கேள்விப்பட்டு தேருக்கு பெருமாள் வருவதற்கு முன் சாந்தியெல்லாம் பண்ணினார்கள். மந்திர புகை தாங்காமல் ஓடிப்போய்விடும் என்று சொன்னார்கள். ஆனால் அது இடம் பெயர்ந்து விட்டது. மேற்குறித்த பிசாசை வடக்கு சித்திரை வீதியிலேயும் ராமானுஜம் ஒரு சமயம் பார்த்ததாக சொன்னான். அவனுடைய வார்த்தைகள் இதோ. நான் ஏதோ தூரம்னா நடமாட்டம்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா, இப்பதான் புரியறது. பூட்டின வீட்டுல நிழல் ஆடுறது, கிட்ட பார்க்க பயம். நரசிம்ம கவசம் சொல்லிண்டே ராத்திரி பூரா தூக்கம் இல்லடா ரங்கு. தாகம் தாகம், அப்படிப்பட்ட தாகம். உனக்கா பிசாசுக்கா? எனக்குடா. அது வெறுமன வாய வாய பப்பு பப்புன்னு திறக்குது. சொல்லாத, பயமா இருக்குடா. பத்து நாட்களுக்கு அதை பற்றின பேச்சு எதுவும் இல்லாவிட்டாலும் ரங்கு கடை நண்பர்களிடையே சின்னராஜு பார்த்ததும் ராமானுஜம் பார்த்ததும் ஒரே பிசாசா என்பதை பற்றி விவாதங்கள் இருந்தன. ஒரு வீதிக்கு ஒரு பிசாசு போருண்டா என்றான் ரங்கு. ஏன் உனக்கு நம்பிக்கை இல்லையாடா இதுல? பிசாசாவது ஒன்னாவது, வீட்டுல இருக்கிறது தான் பிசாசு. ரங்கு அவன் மனைவியை சொல்கிறானா மாமியாரை சொல்கிறானா என்று யாரும் வினவவில்லை. அதன் பின் அது சிரஸ்தார் வீட்டு மாடியில் தோன்றியது. சிரஸ்தார் வீடு என்று பெயர் இருந்தாலும் அதன் சொந்தக்காரர் சிரஸ்தார் கோபாலங்கையார் கொண்டையம்பேட்டை தோப்பில் தான் இருக்கிறார். இந்த வீட்டில் சங்கர் ராவும் மனைவி சாவித்திரியும் மறவை மறவையாக நான்கு குழந்தைகளும் வருஷ கணக்கில் குடியிருக்கிறார்கள். மாதம் பதினைந்து ரூபாய் வாடகை கொடுத்து கொண்டு. சங்கர் ராவ் ஜங்ஷனில் ஒரு ஹோட்டலில் சரக்கு மாஸ்டர். தினம் ராத்திரி பதினொன்றுக்கு தான் வீட்டுக்கு வருவான். தூங்கும் குழந்தைகளை எழுப்பி முத்தம் கொடுத்துவிட்டு பாதாம் அல்வாவும் மனைவிக்கு மல்லிகை பூவும் தருவான். சீட்டாடுவான். எப்போதும் ரங்கு கடையில் அண்டா குண்டாக்களை வைத்து கைமாத்து வாங்கி கொண்டு போவான். சங்கர் ராவ் தான் அதை வேம்பு மூலமாக பார்த்தான். ரங்கு, என்னவோ தெரியல, எடுத்து கட்டி ஜன்னல் எல்லாம் திறந்திருக்கு. இவ தான் முதல்ல பார்த்தா. அத யாரு திறந்திருப்பான்னு நான் மாடி ஏறி போய் பார்த்திருப்பேன். இவ பயந்து போய் வேணாம் காத்தால பாத்துக்கலாம்னு சொல்லிட்டா.
அப்ப வேம்பு வந்தான். அவனை நீ ஏறி போய் பாரு வேம்புன்னு டார்ச் லைட்டை கொடுத்து அனுப்பணும். கொஞ்ச நேரத்துல பேஸ்ட் அடிச்சாப்புல வரான். என்னடா வேம்புன்னா மாடியில ஏறி பார்த்தா, ராயரே நான் இங்க இருக்கேன்னா அது அங்க போறதுன்னா ரங்க. ஜன்னல் கதவெல்லாம் திறந்திருக்கு, காத்துல எல்லாம் ஆடுறது. அது எடுத்து கட்டி கால் மேல கால் போட்டுண்டு உட்கார்ந்து இருந்துதான். வேம்புவ பேர் சொல்லி கூப்பிட்டுதான். எதுடா? அதான்டா சின்னராஜ் பார்த்தானே அதே பிசாசுதான். புதுசா செல்லு போட்ட டார்ச் அது. எப்படி ஈ எல்லாம் வழிஞ்சி அப்படியே பச்சையா போச்சு ரங்கா என்றான் சங்கர் ராவ். வேம்பு அப்போது அந்த பக்கம் பக்கெட்டில் கோதுமை மாவும் முளைக்கீரையுமாக வந்தான். புடவை கட்டின்னு இருந்ததா வேம்பு? சொல்ல முடியலடா, மழுங்கலா நீளமா ஒரு நிழல் போல, முகம் மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அதான் ஆனந்தரங்கம் பொண்ணு முகம். டேய் டேய்னு கூப்பிட்டுட்டு தாகத்துக்கு தண்ணி கொண்டாந்தியா, தாவணிக்கு துணி கொண்டாந்தியான்னு கேட்டுதுடா. தாவணி போட்டுக்கலையோ? அப்படியே சொல்றதுக்கு இல்லடா, திருப்பதி மரப்பாச்சி மாதிரி ஒரு ஷேப்பு இல்லாத ஷேப்பு ரங்கா. ஆனா வெளிர் நீளத்துல எனக்கு சொல்ல தெரியல. அப்படியே சப்த நாடிய ஒடுங்கி போய் உடனே இறங்கி வந்துட்டேன். அப்புறம் நாலு நாளா ஜுரம் ரங்கா. அருணாச்சல டாக்டர் கிட்ட காட்டுனா இந்த மாதிரி ஜுரம் நான் பார்த்ததே இல்லைங்கிறார் என்றான் வேம்பு. அன்றிலிருந்து பிசாசை விட பிசாசை பற்றிய வதந்திகள் அதிகம் பரவ ராத்திரி ஏழாவது மணிக்கு கீழச்சித்திரை வீதியில் எல்லோரும் கதவை மூடி படுத்து விட்டார்கள். சங்கர் ராவ் ஓவர் டைம் பண்ணாமல் லால்குடி பாசஞ்சரில் சீக்கிரமே வீடு திரும்ப முற்பட்டான். ரங்கராஜா தியேட்டரில் மாலை காட்சிக்கு கூட்டம் குறைந்து ராத்திரி ஷோவை ரத்து செய்யும்படி ஆகிவிட்டது. யாரோ சொன்னார்கள் என்று எவனை கண்டாலும் பூண்டு முடிந்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதுதான் பரிகாரமாம். அந்த நாற்றம் பிசாசுகளுக்கு பிடிக்காது என்று சொன்னதால் அரையர் கடையில் பூண்டு ஸ்டாக் இல்லை என்று போர்டு எழுத வேண்டியிருந்தது. சிரஸ்தார் வீட்டில் பிசாசு நிலை கொண்டு விட்டது. நாலு நாள் கழித்து மீண்டும் மாடி கதவுகள் திறந்திருந்ததாகவும் அவ்வழியாக காற்றடித்ததாகவும் நிழல் ஆடியதாகவும் சங்கர் ராவ் சொன்னான். சாவித்திரி பயப்படுறா, குழந்தைங்க எல்லாமே அலறது. எல்லோரும் உக்கரான உள்ளில் தலைமாட்டுல விளக்கு மாத்த வச்சுட்டு படுத்துக்கிறோம். பகல் வேளையில கொல்லை பக்கம் போறதுக்கு துணைக்கு வாங்குறா. என்ன செய்வேன் ரங்கு, நீ தான் ஒரு வழி சொல்லணும் இதுக்கு என்றான். வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பாக்குறதானே. கோபாலன் எச்ச கையால காக்கா ஓட்ட மாட்டான். இருந்தாலும் அவரா வெள்ளை அடிச்சு ஒரு மாமாங்காச்சு, வாடகை கம்மின்னுட்டு ஒரு ரிப்பேரும் செய்ய மாட்டார். ஆனா இது வேற சமாச்சாரம்னுட்டு சிரஸ்தார் கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். அவரு ஒரு பூசாரி அனுப்புறேன் இப்ப அப்பன்னு தட்டி கழிச்சுட்டே இருக்கார் என்றான் சங்கர்ராவ். ராத்திரியில் நடமாட்டம் குறைந்து பிசாசுகளை விட பிசாசு கதைகள் திண்ணைகளில் உலவின. கொள்ளிடத்தில் கொள்ளிவாய் பிசாசு தினம் பார்ப்பதாக கே வி சொன்னான். செல்லாயி கோயில் அருகில் ஒரு சங்கிலி காட்டேரி உலாவுவதாக சொன்னார்கள்.
புதுசாக யாரை பார்த்தாலும் கால் தரையில் பரவுகிறதா என்று கவனிக்குமாறு வீணை ரங்கநாதன் சொன்னபோது பொறுமை இழந்து what nonsense என்று கத்தினான் ரங்கு. அவன் காரல் மார்க்ஸ் எல்லாம் படிப்பவன். This is too much. வாங்கடா, நாம ஒரு விஜிலன்ஸ் பார்ட்டி அமைக்கலாம். இந்த பிசாசு தினம் சங்கர்ராவ் வீட்டு மாடிக்குத்தானே வருது, அங்கேயே போய் டேரா போட்டு படுத்துக்கலாம். என்ன ஓய் பத்மநாபன், வரீரா இல்ல பயமா நோக்கு? பயம்னு இல்ல, இந்த மாசம் மாசியம் சோதமும் பண்ணணும், அது போயிடட்டுமேன்னு பாக்குறேன் என்று தட்டு தடுமாறி சொன்னான். சீமாரங்கன் என்னும் சீனிவாச ராகவன் வருவதாக சொல்லிவிட்டு அப்புறம் ரங்கு கடைப்பக்கமே வராமல் கோவிலில் நுழைந்து உத்தரவீதி மார்க்கமாக தெற்கு வாசல் சென்று ஆபீஸுக்கு போனான். என்னடா அது, எல்லோரும் இப்படி பயப்பட்டா இப்படி, நீயாவது ரெடியா என்று என்னை கேட்டபோது அசட்டுத்தனமாக நான் வரேன், எனக்கு ஒன்னும் பயமில்லை என்று சொல்லிவிட்டு சின்னராஜுவும் வருவதாக சொல்லிவிட்டு ரங்கு, சின்னராஜு, வீட்டுக்காரர் சிரஸ்தார் கோபாலையங்கார் தோப்பிலிருந்து ஒரு ஆளையும் அனுப்பியிருந்தார். வெள்ளைச்சாமி நிஜ பெயரா இல்லை காரண பெயரா என்று தெரியவில்லை. பார்த்தாலே வெள்ளை மீசையும் நரைத்த தலையுமாக அவனே பிசாசு போல ஒரு நெகட்டிவ் போல இருந்தான். சங்கர் ராவிடம் சொன்னதில், எத்தனை பேரு துணைக்கு வந்தாலும் சரிப்பா, நான் மொட்டை மாடிக்கு வரமாட்டேன். பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு மேல வந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா நடுங்கியே செத்து போயிடுவா. எப்படியாவது பிசாசு அங்கிருந்து ஓட்டிட்டா போதும் என்றான் அவன். கவலைப்படாத, என்னதான்னு பாத்துறது வல்லார என்று பிசாசை திட்டிவிட்டு என்னை பார்த்து, உனக்கு பயமா இல்லையே என்றான். ஆமா ரங்கா, பயம் ஒண்ணும் இல்ல. பயமா இல்லையா? சரியா சொல்றா? இல்ல, பயம் இல்ல. புதன்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று பேச்சு ஒருவாறு கதி கலக்கியது. வச்சலா, ஏண்டா ஏண்டா உனக்கு இந்த வம்பெல்லாம், நீயா பேய விரட்ட போற, ஒரு மண்புழுவை விரட்ட தைரியம் இல்லாதவன் என்று கூறிவிட்டு சிரித்தாள். நான் பாட்டிக்கிட்ட சொல்லாதடி, படிக்க போறேன்னு சொல்லியிருக்கேன், நீ வேற மாட்டி விட்டுறாத என்றேன். நான் வேணா வரட்டுமா, எனக்கும் பேய பார்க்கணும் போல இருக்குடா என்றாள். வத்சலா தைரியசாலி. வீதி பையன்கள் வாத்தியார் வீட்டு விறகு கட்டையிலிருந்து வந்த பாம்பை கண்டு நடுங்கிக் கொண்டிருக்க அந்த பாம்பை குச்சியில் எடுத்து எல்லோரிடமும் காட்டியது ஞாபகம் வந்தது எனக்கு. ரங்குவிடம் சொன்னபோது, பொம்மநாட்டி எல்லாம் வேண்டாம், ரஜஸ்வலையா இருந்தா ஆபத்து என்றார். வெள்ளைச்சாமி மாந்திரீகம் தெரிந்தவனாம். செப்பு தகட்டில் ஸ்ரீயம் கிளியும் ஓங்கார யட்சினி என்று எந்திரம் எழுதி ஆகாச யட்சினி அகுருஷ்ய நாய என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் உடலில் இயற்கையாகவே ஒரு நடுக்கம் இருந்தது. பெரம்பு எதுக்கு பூசாரி என்று மெல்ல கேட்டான். நாற்பத்தோரு நாள் மூல மந்திரத்தை ஜெபிச்சு இந்த குச்சியில ஏத்தி இருக்கு, இத காட்டுனா உடனே போயிரும்.
அன்று ராத்திரி டார்ச் லைட், முண்டாசு, பழைய செருப்பு, சீட்டுக்கட்டு, பெட்ரோமாக்ஸ் விளக்கு இவற்றுடன் தேவைக்கு அதிகமான பூண்டும் எடுத்துக்கொண்டு சிரஸ்தார் வீட்டு மாடியில் போய் உட்கார்ந்து கொண்டோம். ராத்திரி ஒவ்வொரு மணியும் கோவில் மணி அடிக்க கடைசி பாரிக்கொட்டு வீதி வலம் வந்து விலகிவிட அந்த அமானுஷ்ய மௌனத்தில் நாங்கள் மேலாக மிதப்பதாக பேசிக் கொண்டிருந்தாலும் உள்ளூர எல்லோருக்கும் கன்றுக்குட்டி உதைத்தது. சட்டென்று மெட்ரோமாக்ஸ் விளக்கின் மேண்டில் நிறமிழந்து அணைந்து போயிற்று. ரங்கு டார்ச் லைட் போடுகிறான் போடுகிறான் போட்டுக்கொண்டே இருக்கிறான். வெளிச்சம் வரவே இல்லை. இருள். கொஞ்ச நஞ்சம் நிலவையும் மேகம் மறைத்து விட்டது. அப்போதுதான் பத்து அங்க பாரு என்றார்கள் யாரோ. காட்டிய திசையில் மதிலோர தென்னை மரங்களின் சலசலப்பு சப்தம் கேட்க அங்கே நிழல் ஆடியது. குச்சி எடு, குச்சி எடு என்றான். நான் குச்சியை எடுக்க போக அது கீழே விழுந்தது. ஐயோ தாயே, தாயே, நான் கோரிய வேலைகளை நீ செய்ய வேண்டும், தாயே தாயே என்று பூசாரி அலற எந்த திசையில் பார்ப்பது என்று தெரியவில்லை. மதிலோரத்தில் நிழலில் மாயமாய் வெள்ளை தீற்றல் நடந்து செல்வது போல. டேய் பூனைடா! ச்சே, பூனை இத்தனை பெருசாவா? அதுவும் நிமிர்ந்து நடந்து போகுமா இப்படி? இருடா இருடா, கிட்ட வரட்டும். என்ன உன்னோட கை இப்படி நடுங்கிறது? உன்னோட கை தாண்டா நடுங்குது சின்னராசு. இத்தனை ஒசரத்துல அத்தனை வேகமா எப்படா வர முடியும்? பிசாசு தாண்டா அது. ஏய் தெரியுதா உனக்கு? ரங்க பகல் வேலையில கொஞ்சம் ஷார்ட் சைட்டடா தெரிகிறது உனக்கு. அதோ அங்க வெள்ளையா இருக்கே அதானே? நாங்கள் அனைவரும் அதன் வசீகரத்தில் அதை விரட்டுவதையோ பிரம்பால் போய் அடிப்பதையோ மறந்தே போய்விட்டோம். தாயே, உனக்கு என்னம்மா வேணும், என்னம்மா வேணும் என்றான் பூசாரி. சொன்னனில்ல, தாபத்துக்கு தண்ணி தருவியா, தாவணிக்கு துணி தருவியான்னு. தர்றேன் தாயே தர்றேன் என்றான் பூசாரி. பயத்தில் படபடவென்று இருந்தது. எடுத்துக்கட்டில் இருந்து அப்படியே குதித்து ஓடின போது வழி தெரியவில்லை. பிடி பிடி என்று சப்தங்கள் கேட்க கீழே சங்கர்ராவின் மனைவியும் குழந்தைகளும் உச்ச ஸ்தாயியில் அலற, அப்போதுதான் என் கால் வலியின் உக்கிரம் முழுவதும் தாக்க நான் நினைவிழந்தேன். புத்தூர் ஆஸ்பத்திரியில் மறுதினம் அழைத்துச் சென்று எக்ஸ்ரே எடுத்தபோது கால் எலும்பு இரண்டு இடங்களில் முறிந்திருந்தது. நான் ஆஸ்பத்திரியில் ஒரு மாசம் வைத்து படுத்திருந்து எழுந்ததும் இன்னும் அதன் விளைவாக விந்தி விந்தி நடப்பதும், சங்கர் ராவ் அடுத்த வாரமே வீட்டை காலி பண்ணிவிட்டு ஆண்டார் தெருவில் ஒரு ஸ்டோரில் ஒன்று குடித்தனம் போய்விட்டதும் இந்த கதைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். சமீபத்தில் ஸ்ரீரங்கம் போயிருந்த போது சிரஸ்தார் வீட்டை ஒரு பயத்தோடு தான் அணுகினேன். அது முழுவதும் இடித்து வேறு தினுசாக முன்பக்கம் டிஸ்டம்பர் அடித்து அடையாளம் மாறியிருந்தது. இப்ப அங்க யார் வசிக்கிறார் அங்கு என்று கேட்டேன். சிரஸ்தார் தான், ஏதோ பரிகாரம் பண்ணி எந்திரம் வேல் எல்லாம் நட்டு சாந்தி ஹோமம் பண்ணிட்டார். பெரும்பாலும் இடிச்சு கட்டிட்டார் கோபாலையங்கார் என்றான் அவன். ரங்கு, அந்த வீட்டுல இருந்த பிசாசு என்னாச்சு?
அப்புறம் அது வரவே இல்லடா. அப்போது அந்த வழியே தேவகாந்தாரி ராகத்தை முணுமுணுத்துக் கொண்டு வந்த அம்பி இந்த கதைக்கு மற்றொரு கோணம் இருப்பதாக சொன்னான். சிரஸ்தார் சங்கர் ராவை காலி பண்ண சொல்வதற்காக கோர்ட்டில் பலவிதமான கேஸ் போட்டும் பயன் இல்லாததால் சின்னராஜு கஞ்சா உருண்டை அடிப்பான், பகல்லையே பேய் பார்த்திருக்கலாம், வேம்பு வெள்ளைச்சாமி போன்றோரை கோபாலயங்கார் செட்டப் பண்ணி இருக்கலாம் என்று ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாக சொன்னான். எப்ப பிசாச பத்தி கேட்டாலும் சிரிக்கிறாருடா என்றான் அவன். சேச்சே, நானே பார்த்தேனே அம்பி. பாத்தியா இல்ல பார்க்க விரும்புனியா? மனசு தயாராயிட்டதுன்னா எந்த காட்சியையும் மனசால பார்க்க முடியும்டா என்றான் அம்பி. சேச்சே, அப்படி இல்லவே இல்ல. அப்படி இருக்குமா என்ன? இந்த சந்தேகங்களை எல்லாம் சொல்லி குழப்பி இந்த கதையின் சுவாரஸ்யத்தை கெடுக்க விரும்பவில்லை நான். இந்த இரக்கம் இல்லாத, மத்தியஸ்தம் இல்லாத அறிவியல் உலகத்தில் தண்ணீரும் தாவணியும் கேட்கும் சில பிசாசுகளும் இன்னமும் தேவை என்றே தோன்றுகிறது. sujatha அவர்கள் எழுதிய பிசாசு வந்த தினம் சிறுகதை முற்றும். இந்த கதை குங்குமம் வார இதழ்ல இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியான சிறுகதை.